உலகம் பார்த்திடாத சரித்திர பேட்ஸ்மேனாக உருவெடுத்த இந்திய அணியின் இளம் வீரர். இதுவரை கிரிக்கெட்டில் ஜாம்பவானாக திகழ்ந்த Sachin Tendulkar, Don Bradman, Brian Lara போன்றவர்களையே பல மடங்கு பின்னுக்கு தள்ளிய இந்திய அணியின் இளம் பேட்ஸ்மேன். அதாவது இந்திய அளவில் நடைபெற்று வரும் ஒருநாள் தொடரான விஜய் ஹசாரே டிராபி தொடரில் தற்போது விதர்பா என்ற அணியை இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்றிருக்கிறார் அந்த அணியின் கேப்டன் karun nair. யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாதபடி ரன் குவித்து வரும் கருண் நாயரை கிரிக்கெட் சாம்பவான் sachin டெண்டுல்கர் புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். விஜய் ஹசாரே தொடரில் ஏழு இன்னிங்ஸ்களில் எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்களை குவித்திருக்கிறார் இந்த karun nair. இவரது சராசரி தற்போது எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டாகும். இவர் ஆடிய ஏழு இன்னிங்ஸ்களில் ஒரு முறை மட்டுமே தனது விக்கெட்டை இழந்திருக்கிறார். மேலும் ஐந்து சதம் மற்றும் ஒரு அரை சதத்தையும் அடித்திருக்கிறார். இந்த தொடரின் காலிறுதிப் போட்டியிலும் சதம் அடித்த karun nair அரையிறுதிப் போட்டியில் விதர்பா அணியின் ஸ்கோரை உயர்த்தும் வகையில் நாற்பத்தி நான்கு பந்துகளில் எண்பத்தி எட்டு ரன்களை சேர்த்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். மகாராஷ்டிரா அணிக்கு எதிரான அந்த அரையிறுதிப் போட்டியில் விதர்பா அணி ஐம்பது ஓவர்களில் முன்னூற்றி எண்பது ரன்கள் குவிக்க முக்கிய காரணமாகவும் இருந்தார். அந்த போட்டியில் விதர்பா அணி வென்று இறுதிப் போட்டிக்கும் முன்னேறியுள்ளது. இந்த நிலையில்தான் கருண் நாயரை sachin டெண்டுல்கர் புகழ்ந்து பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவு இதுதான். karun nair ஏழு இன்னிங்ஸ்களில் எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்களை குவித்து அதிலும் ஐந்து சதங்களை அடித்திருப்பது அசாதாரணமான நிகழ்வுக்கு எந்த வகையிலும் குறைவு இல்லை. இது போன்ற செயல்பாடுகள் எதேச்சையாக நடக்காது. ஆழ்ந்த கவனம் மற்றும் கடின உழைப்பால் மட்டுமே இது சாத்தியம். வலுவாக இருங்கள், உங்களுக்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்துங்கள் என்று பாராட்டியிருக்கிறார் sachin. மேலும் கருண் நாயரின் இந்த அசாத்தியமான ஆட்டத்தை முன்வைத்து அவருக்கு இந்திய ஒருநாள் அணியில் இடமளிக்க வேண்டும் எனவும் அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் தேர்வு செய்து விளையாட வைக்க வேண்டும் எனவும் ரசிகர்களும் கூறி வருகின்றனர். சரியாக இந்திய அணி தேர்வு நாளைதான் நடைபெற உள்ளது. ஆக இந்த நிலையில் sachin டெண்டுல்கர் இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார். இதனால் சாம்பியன்ஷிப் தொடரில் கருண் நாயருக்கு பிசிசிஐ வாய்ப்பு வழங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இதுவரை நடைபெற்ற சர்வதேச கிரிக்கெட்டில் தொடர்ச்சியாக எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் ரேட் வைத்ததே கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிகபட்சமாக இதற்கு முன்பு sachin டெண்டுல்கர் மட்டுமே நான்கு போட்டிகளில் தொடர்ச்சியாக அவுட் ஆகாமல் விளையாடி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் வரை எடுத்திருந்ததே இதற்கு முன்பு இந்த வரிசையில் படைக்கப்பட்டிருந்த அதிகபட்ச சாதனையாகவும் இருந்திருக்கிறது. மேலும் கருண் நாயரின் இந்த உள்ளூர் போட்டியின் சாதனையை sachin டெண்டுல்கரின் சர்வதேச போட்டியின் சாதனையோடு ஒப்பிடுவது தவறு என்றாலும் கிரிக்கெட்டில் இந்திய வீரர்களின் ஆதிக்கம் என்பது இப்போதைய காலகட்டத்தில் சர்வதேச அளவுக்கு அல்லது சர்வதேச அளவை மிஞ்சும் அளவுக்கு அதிகமாகிவிட்டது.
அதனால்தான் ஐபிஎல் தொடர்களில் நிறைய இந்திய வீரர்கள் திடீர் திடீரென ஃபார்முக்கு வருகின்றனர். ஆக அப்படிப்பட்ட இந்திய வீரர்கள் விளையாடிய இந்த விஜய் ஹசாரே தொடர் என்பது சர்வதேச போட்டிக்கு இணையானது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அது மட்டுமில்லாமல் கருண் நாயரின் இத்தகைய பிரம்மாண்டமான இன்னிங்ஸ்களை பார்த்துவிட்டு ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அணிகள் தற்போது கருண் நாயரை தங்கள் நாட்டுக்காக விளையாட வைக்க முயற்சி செய்தும் வருகிறது என்ற அதிர்ச்சி செய்தியும் வெளியாகியிருக்கிறது.